ஏய் எதுவுமே தெரிலடா.
இருக்குது
லைட்டு பர்சலாகி நீ ஆஃப் பண்ணி வச்சிருக்கான்னு தெரில.
நல்லபடியாக உத்து பார்த்து பார்த்து பார்த்துக்கலாம்டா.
பார்த்துட்டே போ. மணி எத்தனைடா? கோயிலில் மணி சொல்கிறாங்க.
அஞ்சு
மணி அஞ்சாவது காலம் போடுங்க கிளம்பிட்டோம் நம்ம. வந்து நாலு மணி இருக்குமா?
இது ரொம்ப வெளியே போமா
இதுலேயே போ. இப்படி தானே போனோம் காலைல.
காலைல இப்படி இருக்கு. ஏ இதோட இருந்தால் அந்த பழசெல்லாம் இப்போ வேலைக்காதடா. இதுதான் முளைக்குது. நேற்று முளைச்சி டெம்பிள் தான் இந்த முளைக்குது.
ம் இடி இடிக்கவே இல்லை. இடி இடிச்சா தான் முளைக்கும்.
நம்ம கரெக்டாக
இடி நம்ம எடுத்தா போட்டால் தான் உண்டு.
வரப்பு வரப்பு நாங்கள் அணுகுண்டு வச்சு வச்சுட்டு இருந்தோம். இதில் போனோம், அது இல்லை இப்படி நேராக போனோம்.
அப்படியே போனோம். இல்லை இல்லை, இந்த வரப்புக்கே நம்ம போகல.
அது நேராக போனோம்னு பார்க்காத வரப்ப போனோம் என்ன அந்த கல் ஒன்று வச்சு
ஆஹா, அது அங்கே இருக்குது. அதில் போய் ரைட்டில் வரணும். வா காட்டுறேன்.
இதில் போனோம் நம்ம
கீழே பாரு தெரியும். இதில் போய் இப்போ ரைட்டு திரும்பும்.
போகலடாங்கிறேன். போய் ரைட்டு திரும்ப தெரியும். இந்த புத்து ஈரத்துக்கு ஏறா
ம்
இது மேலே இருக்கிறதுல
ஆ
இல்லையே,
அந்த பக்கம் வந்து பாரு, கிழக்கால.
எந்த பக்கம் ஏன் மேலே இங்கே தெரியுது. அது முளைச்சிருக்க இந்த வெள்ளை புதுரகம் ஒன்று இருக்கு பாரு.
ஆ ஆ
இந்த புதுரகம் தான் முளைச்சிருக்கு.
என்ன முட்டை முட்டையாக இருக்குது என்னன்னு தெரியல.
எங்கே
அந்த வெள்ளை தான்
வெள்ளை தான் அது, அந்த வெறும் வெள்ளை தான். உடைக்காம எல்லாமே அதை பார்த்துக்கிட்டு இருந்தோம். சரி போ. சிக்காது சிக்காடி விட்டு ஏதாவது காலில் கீழே வந்து பர்ஃபார்மன்ஸ் ஆகிடுச்சுன்னா
சுத்த உடச்சுட்டா காலம் கொடுக்க முடியாது.
உடச்சிட்டு நீ ஏன் காலம் போகிட்டு இங்கே நீ ஏன் வர? உனக்கு இங்கே புத்துற உனக்கு என்ன வேலை?
இல்லை உன் லைட்டை இப்படி வச்சு நல்லா உத்து பார்த்தீங்கன்னா என்ன ஆனால் சொல்லிட்டு எங்கேயோ புடிங்கிக்கலாம்.
ஆ ஆ
இதெல்லாம் இப்போ முளைச்ச காலம் தான். நேற்று முளைச்ச காலம் தான் முளைக்கல சரியா? நேற்று முளைச்ச காலம் முளைக்கல எவ்வளோ சரியா என்ன முளைச்சிருக்கோ.
ஆ
ஏய்
ஆ
இதுக்குள்ளே கலையை கிண்டி ரெடி பண்ணி என்ன ஆள் வேலை செஞ்சுட்டு இருக்கு.
ஆ
சரியா?
இருக்கல.
ஆ இல்லைப்பா, வேற இடம் பார்க்கணும்ல. இந்த வேலை என்ன படிக்கிறியா?
ஆஹா.
இந்த பக்கமாக வா வரல
ம்
என்ன அப்புறம் அந்த பக்கமாக வந்து அப்படி போய் அப்படி வெளியாகும்.
ம்
ஆ
என்னடா படபடங்குது ஈசல பட்டான் பட்டான்.
சரி சரி ஆச்சா.
ஏடா கையெழுத்து நீ தானே?
ஆ காலம் இல்லை.
நான் பயந்துட்டேன் பாம்பு
சரி புது வார்த்தை ரிசீவ் பண்ண வேண்டியதான். உன் பக்கம் இருக்கா உனக்கு? தேவையா?
அவ்வளோதான் அங்கே இருக்கிறது தான். இப்போ எனக்கு மட்டும் தனியாக முளைக்குது.
அது வரைக்கும் இருக்காட்டிருக்க.
ஆப்போசிட்டில் ஏதாச்சும் வழி இருக்கா பாரு.
பார்த்து போகிறேன் பார்த்து போகிறேன்.
நான் வீடியோ எடுத்துகிட்டு பிடிங்கிட்டு வர லேட்டாகும்.
ஏய் ரொம்ப
ஆ ஆ அடம்பு மொட்டை அடம்பு இல்லை.
அனகுண்டா அப்படியே போட்டுருந்தாலும் அறவே வெளியே தெரியாது டேய்.
ஆனால் கொண்டாவது கிண கொண்டாவது எதா இருந்தாலும் கையை விட்டு பாரு.
ஆ
கடிச்சதுன்னா நூற்றி எட்டுக்கு போன் அடிக்கிறேன்.
இந்த வீட்டு கிளம்பலான்னு தலையிலே கிடச்சிது. அன்னைக்கே இதை பார்க்காத எழுச்சி ஒன்று வா ஆஸ்பத்திரி போகணும்னு போய் தெம்பாக போனோமா. இல்லை
ம் இருக்கா?
இங்கே போக முடியாது. அங்கே என்ன இருக்குது?
கத்தியை கையில் எடுத்து போட்டு வந்துருக்கோம், தப்பு பண்ணிட்டோம்.
இந்த இதுக்கு போனோம்னா போகிற மாதிரி
ஆ
போகிற போகிறது இடம் வேறு வழியே,
ஆ வர வேற வழி.
வர்றது வேறு வழியே. பத்து காலம் ஆனாலும் பத்து காலம் ஆனது புதுசாக ஒரு வழி ஒன்று போட போட வேண்டியதாக இருக்குது. போய்.